வணக்கம் நண்பர்களே. இன்று ஜனவரி முப்பது. என்னுடைய யூகமும் அனுமானமும் சில அவதானிப்புகளும் மிக சரியாக இருந்தால் அடுத்து ஒரு அரசு அடுத்து வருகின்ற காலங்களில் இந்த திமுக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக அவர் இல்லாமல் இந்த திமுக நகராது, இனி வெற்றி பெறுவது கடினம் என்ற ஒரு நிலைக்கு வரக்கூடிய நபராக இருப்பவர், ஏற்கனவே இருந்தவர் அண்ணன் மு க அழகிரி அவர்கள். இதை நிறைய பேருக்கு இதில் கருத்து வேறுபாடு இருக்கலாம். அவர் ஒன்றும் தீவிர அரசியலில் இப்போது இல்லையே, அவருடைய குடும்பம், அவருடைய ம மகனுடைய மருத்துவம் என்று அவர் ஒதுங்கி இருக்கிறாரே, இப்போது போய் நீங்கள் ஏன் இதை கூறுகிறீர்கள் என்று கேட்டால் நான் இதை கேட்பவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் கூறுவேன். என்ன தெரியுமா? அதுக்கு முன்னால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்று நீங்கள் மதுரை வந்து பாருங்கள், நகரெங்கும் போஸ்டர்கள். ஐயா, போஸ்டர்களை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு ஒரு அரசியல்வாதிக்கு செல்வாக்கு இருக்கிறது, தேர்தல் அரசியலில் அவர் செல்வாக்கானவர், வாக்குகளை கவரக்கூடியவர் என்று நீங்கள் எப்படி முடிவுக்கு வருகிறீர்கள் என்று கேட்டால் நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கூறுவேன். இவர்கள் வருடம் முழுவதும் விசுவாசிகள், வருடம் முழுவதும் விசுவாசிகளாக இருப்பவர்கள். ஏதோ ஒரு பிழைப்பிற்காகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காகவோ இவர்கள் அண்ணன் அழகிரி அவர்களுடைய ஆதரவாளர்களாக இருப்பதில்லை. இதை சற்று ஆய்வு பார்வையோடு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நிறைய பேருக்கு இதில் ஒரு இந்த கருத்தில் உடன்பாடு இருக்காது. நிறைய பேர்னா நான் சொல்கிறது வந்து என்ன பேச்சு இது, அழகிரிக்கு வந்து என்ன அரசியல் இருக்குது அதை போய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஒன்று கூறுகிறேன், தடம் மாறாத தம்பிகள் என்று ஒரு ஒரு குரூப்பே இருக்குங்க மதுரையில். தடம் மாறாத தம்பிகள்னால் இன்று நீங்கள் நன்றாக யோசனை செய்து பாருங்கள். அவர் தீவிர அரசியலில் ஈடுபட்டு அல்லது மத்திய அமைச்சராக இருந்து எம்பியாக இருந்து எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நிறைய பழிகள், ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், உள்கட்சி மோதல்கள் என்று அவர் சந்தித்த நெருக்கடி சமயங்கள் மிக அதிகம். அதற்கு பிறகும் இதே ஆதரவாளர்கள் அவரோடு இருப்பது என்பதுதான் ஏதோ ஒரு பாண்டிங், that charismatic இருக்கிறது. இதே அளவுக்கு இதை விட பல மடங்கு தானே ஸ்டாலினுக்கு இருக்கு நீங்கள் நினைக்கலாம். ஸ்டாலினுடன் இன்று இருப்பவர்கள் அவருடைய தந்தை காலத்தில் இருந்தே இந்த கட்சியோடு ஒட்டி கொண்டு பிழைப்பு நடத்துபவர்கள். அவர்கள் யாரும் சித்தாந்த திமுகவினுடைய அரிய பெரிய சித்தாந்தங்களுக்காகவோ அல்லது இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக இருப்பார்கள் அல்ல. மீண்டும் தமக்கு ஒரு பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இவர்களை துதிப்பாடினால்தான் நாம் இந்த கட்சியில் இருக்க முட இருக்க முடியும் என்ற நிலையில்தான் அவர்கள் ஸ்டாலினை மதிப்பார்கள். மற்றபடி உள்ளார்ந்த எண்ணங்களோடு அவர்கள் ஸ்டாலினை மதிப்பார்களா தெரியாது. ஆனாலும் இன்று கட்சி இருக்கும் நிலைமை என்பது சொன்னால் அவங்க ஏற்றுக்குவாங்களான்னு தெரியல. உடனே அதுக்கு பதிலுக்கு ஏதோ வேறு ஏதாவது போடுவாங்க. இப்பவும் சொல்கிறேன், கட்சி ஸ்திரமாக இல்லை. கட்சி கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் மனம் குழம்பி போயிருக்கிறார்கள். இது குறித்த தனி வீடியோவை போட்டிருக்கேன். சரி, திமுக எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன அப்படின்னா, நான் திரும்ப திரும்ப எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான், நிதி மன்னிக்கணும், வரி வருவாயை நிதிகளை கையாளக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. அந்த அரசாங்கம் ஆள்வது ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய ஒழுக்கங்கள் மிக முக்கியம். ஒரு அரசு ஊழியராக ஒருவர் வர வேண்டும் என்றால் அவர் மீது எந்த குற்ற வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடாது, விசாரணையில் இருக்கக்கூடாது, அவர் குற்றம் குற்ற வழக்குகளில் தண்டனை பெற்றிருக்கக்கூடாது என்று ஆயிரத்தி எட்டு நடத்தை விதிமுறைகள் இருக்கிறது. ஆனால் இந்த அரசியல் வாரியாக வருவதற்கு நீங்கள் எங்காவது ஒரு அரசு, நான் ஒரு அரசு ஊழியராக விரும்புகிறேன், ஒரு அரசு வேலைக்கு விருப்ப விண்ணப்பம் செலுத்துகிறேன் என்றால் நான் சிறையில் இருந்து கொண்டு விண்ணப்பம் அனுப்ப முடியுமா? ஆனால் ஒரு அரசியல்வாதி சிறையில் இருந்து கொண்டு வேட்பு மனு தாக்கல் செய்ய முடியும். இந்திய இந்திய சட்டங்கள் அப்படி. இத்தனை வினோதமான சட்டங்களை கொண்டு அதில் என்ன நன்மை இருக்கிறது, என்ன பாதகங்கள் இருக்கிறது, அது அது ஒரு பக்கம், அதை விவாதம் தனியாக வைத்துக் கொள்வோம். ஆனால் மதுரையில் மட்டுமே அழகிரியின் செல்வாக்கா என்று பார்த்தால் இல்லை, இல்லை, தப்பு கணக்கு போடுகிறார். நான் பார்த்த வரையில் டொமைனில் பார்த்துட்டு தான் நான் அந்த சாயங்காலம் ஒரு ஆறரை மணிக்கு, இன்னைக்கு முப்பதாம் தேதி ஜனவரி மாதம் ஆறரை மணிக்கு நான் உங்களுக்கு இந்த இந்த பதிவு போடுறேன். குறிப்பாக சென்னையில் அவருடைய ஆதரவாளர்கள் அதிகம் இருக்கிறார்கள். மற்ற மாவட்டங்கள் தோறும் அமைப்புகள், அவர் சார்ந்த அமைப்புகள் இருக்கின்றன. தனியாகவே இயங்குகிறது. மு க அழகிரி பேரவை என்று இயங்குகிறது. ஸ்டாலின் என்ன பண்ண போறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் வந்ததற்கான காரணங்கள் வேறு. அவர் ஒன்றும் ஆகச்சிறந்த முதல்வராக எங்கும் நிரூபித்ததில்லை. முதன்முறையாக அவர் முதலமைச்சராக வந்தார். அந்த கட்சி வேண்டுமானால் பல முறை இருந்திருக்கலாம். அவருடைய தந்தையார் மறைவுக்கு பின்பு முதல் முறையாக முதலமைச்சராக வந்தார். அதனால் இவருடைய முதலமைச்சராக இவர் சிறப்பாக பணிபுரிவார் என்று முன்கூட்டியே தீர்மானிக்கும் அளவுக்கு திமுகவுடைய லட்சணமும் அப்படி கிடையாது, இவரும் அப்படி கிடையாது. அப்போது அவர் தன்னுடைய சகோதரர், அதாவது அண்ணா நல்ல அழகிரி அவருடைய ஆதரவையும் இழந்திருந்தார். அவர் வந்ததற்கான காரணங்கள் வேறு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை வைத்துக்கொண்டே இன்னும் க அவர் திட்டம் தீட்டிக் கொண்டு ஏதேனும் பிளான்கள் வச்சுக்கிட்டு எங்கேருந்தோ ஆளை கூட்டிகிட்டு வந்து வியோகங்கள் போட்டால் அவருக்கு தோல்விகள்லாம் மிஞ்சும். அண்ணன் அழகிரியை இணைக்காத ஒரு திமுக அது வெற்றி பெறுவது அத்தனை எளிதல்ல. களத்தில் திணறும். காரணம், நீங்கள் அழகிரியின் ஆதரவாளர்களை இணைத்து கொண்டு அண்ணன் அழகிரியினுடைய ஒரு ஒரு சின்ன கிரீன் சிக்னலாவது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பொழைச்சிங்க.
நான் ஏதோ மிரட்டல் அந்த மாதிரி சொல்ல சொல்கிறேன். உங்களுடைய சித்தாந்தங்களெல்லாம் ஒருபுறம் ஒருவர் நொறுக்கி அடித்து நொறுக்கி கொண்டு இருக்கிறார் சீமான். உங்கள் சித்தாந்தமே பெரியார் தான். அதை விட்டு அவர் சித்தாந்தமும் உங்களுக்கு தெரியாது. அது சித்தாந்தம் இல்லை இருக்குங்கிறது வேறு விஷயம், தத்துவமாக சித்தாந்தமாங்கிற வேறு விஷயம். ஆனால் அது ஒன்று தான் உங்கள் பலம். அதை ஒருவர் அடித்து நொறுக்கி காலி பண்ணிகிட்டு இருக்கார். அவரை நீங்கள் கேவலப்படுத்தலாம், பட் அவர் நொறுக்கும் விதம் வேறு. அவர் சித்தாந்தங்களை நொறுக்கி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு அண்ணா அழகிரியினுடைய ஆதரவை பெறாத வரையில் நீங்கள் திமுகவினுடைய தலைமைக்கு சொல்கிறேன், நீங்கள் வெற்றி பெறுவது அத்தனை எளிதல்ல. இன்று ஒரு வாசகம், ஒரு செய்தி, ஒரு நிறைய வாசகங்கள் போட்டு போஸ்ட் அடிச்சிருப்பாங்க. அதில் உங்களுக்கு போட்டிருக்காங்க, பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிழைத்தவர்கள் யோசிக்கட்டும். எத்தனை ஆழமான ஒரு வார்த்தைகள் என்று பாருங்கள். பிடிச்சவங்க நேசிக்கிறீங்க, ரைட், ஏன்னா அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர் பிடிச்சி போச்சு. ஆனால் பிழைத்தவர்கள், பிழைத்தவர்கள்லாம் யார்? அண்ணன் அழகிரி அவர்களால் வாழ்வு பெற்றவர்கள், அரசியல் வாழ்வினை ஆரம்பித்தவர்கள், அல்லது அவருடைய அரசியல் வாழ்விற்கு, திமுகவுடைய அரசியல் களத்திற்கு உறுதுணையாக இருந்து அவருடைய ஆதரவை பெற்றவர்கள் யோசிக்கட்டும். இதுதான் அந்த அந்த தப்புனையில் நான் வச்சிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினுக்கென்று ஒரு படை இருப்பதாக அல்லது அவருக்கென்று ஒரு ரசிகர்கள் இருப்பதாக நீங்கள் நினைத்தால் ஏமாந்து போவீர்கள். ஸ்டாலின் அவர்களை உங்களால் ஒரு துளி கூட அதில் வெற்றி பெற வாய்ப்பில்லை. உதயநிதிக்கு எந்தவித அரசியல் அனுபவமும் இல்லை. நீங்கள் சொல்லிக் கொடுத்தால் புரிந்து கொள்ளும் மாணவனாக கூட, அரசியல் மாணவனாக கூட அவர் இல்லை என்பதுதான் என்னுடைய த தனிப்பட்ட கருத்து. ஸோ நீங்கள் முப்பது நா முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது வயசுள்ள தமிழக வாக்காளர்களை கவர்வதற்கு விஜய் யாருடைய துணையுடனோ அல்லது அவராகவோ திட்டமிடலில் மிக தீவிரமாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு நிச்சயமாக களத்தில் ஒரு சவால் விடுவார், சவாலாக இருப்பார். காரணம், நீங்கள் நடிகர் விஜயினுடைய அரசியலை எப்படி எதிர்கொள்வது என்பதில் உங்களிடம் பெரிய அறிவு போதாமை இருக்கிறது. உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வேறு விதமான களச்சூழலை பார்த்தவர்கள். இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கும் தேர்தல் அரசியல் களச்சூழலை அவர்கள் அறியாதவர்கள். அவர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் மனக்கோட்டை கட்டினால் மண்கோட்டையாகத்தான் இருக்கும். தயவு செய்து திரும்பி பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இணையான இன்னொரு கட்சி இல்லை என்பதால் உங்களை திருத்த வேண்டியிருக்குது. இல்லைன்னா அங்கேயாவது சொல்லலாம், அங்கே இணையான கட்சியே இல்லை. நான் அதிமுக பற்றி எதுவுமே போடுறதில்லை. ஏன் பாருங்க, நான் பிஜேபி பற்றி எதுவுமே போடுறதில்லை. அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. நீங்கள் ஒருவர் தான் கண்ணில் தெரிய தென்படுகிறீர்கள். திருத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்லது என்பதால் தான் இந்த தொடர்ந்து இந்த வீடியோக்கள் வெளியிடுறேன். தொடர்ந்து பாருங்கள். அண்ணன் அழகிரியினுடைய மீள் வரவை எதிர்நோக்குகிறோம். சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.